இந்த ருத்ராட்சம் ஒண்ணு கட்டுறதுக்கு எவ்வளவு சம்பிரதாயம் பாருங்க. இதை மகளிர் கட்டலாமான்னு கேட்பாங்க. இங்க வந்துக்கிற அடியாருங்க அத்தனை பேரும் மகளிர் தான் நினைக்கிறேன். எங்க அடியாருங்க நிறைய பேர் எல்லாம் கட்டியிருப்பாங்க. அதுல தோஷமே கிடையாது. எப்பவும் சிவன் கூட தான் இருக்கும், அது விலகாது. ஓய்வில்லாதது, ஓமானத்தில் இறந்தது. அந்த சிவத்தை நம்ம அனுபவிக்க எந்த தங்கு தடை சாஸ்திரம் சம்பிரதாயங்கள்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம். சிவமேனு நம்ம இருக்க போறதுக்கு என்ன இருக்கு? ஆகையினால வாய்ப்புள்ளவர்கள்லாம் ருத்ராட்சத்தை கட்டிங்க. இல்ல சிவன் கோயிலுக்கு போகும்பொழுதாவது ஒரு ருத்ராட்ச மாலை போட்டுக்கிட்டு போங்க. சின்னதா பொடி பொடி அழகா தங்கத்துல கோத்து வரும்போது கழட்டி வச்சிருங்க.
ஏன்?
அப்படியாவது பண்ணீங்க.
ஏன்?
ஆக ருத்ராட்சத்தை போட்டுங்க. திருநீர் திரிபுண்டரமா தரீங்க, சிவாய நமன்னு தரீங்க. எண்ணெய் எரிச்சாலும் திருநீர் தான். இந்த வஸ்திரம், மேடை, இந்த இவரு மிருதங்கம், ஹார்மோனியம் எல்லாமே எரிச்சாலும் திருநீர் தான். எல்லாத்துலயும் சூட்சமமா இருக்கக்கூடியது திருநீர். அதனாலதான் அதுக்கு பேரு மூலப்பண்டாரம்.